முதலமைச்சர் பயந்து போயிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு ஒரு நல்ல மனநிலை மருத்துவரை போய் சந்திச்சாங்கன்னா
தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிடுகிறார், சிபிஐ, அமலாக்கத்துறை உள்ளிட்ட ஏஜென்சியோடு இப்போது எஸ்ஐஆரையும் சேர்த்து திமுகவை பயமுறுத்த அழிக்க பார்க்கிறது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு இருக்கிறார். அவர் பேசியிருப்பதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
உண்மையிலுமே நம்ம முதலமைச்சரை வந்து பார்க்க போனா இன்னைக்கு அகில இந்திய தலைவர்கள்லாம் பாராட்டுறாங்க. அந்த அகில இந்திய தலைவர்கள்லாம் யாருன்னு பார்ப்போம்னா நம்ம ராகுல் காந்தியும் தேஜஸ்வி. இப்போ சமீபத்துல நேத்தோ முந்தா நேத்தோ அதை குறிப்பிட்டிருக்கிறாரு பாருங்க. தேஜஸ்வி அவங்க அப்பா வந்து மாட்டு ஊழல்ல வந்து உள்ள இன்ன வரைக்கும் தலை தூக்க முடியல. இன்னைக்கு பீகார்ல எந்த மாதிரியான வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசமே, வேலை வாய்ப்பு இல்லாம வந்து இன்னைக்கு படிப்பறிவு இல்லாம காட்டு மிராண்டித்தனமா வச்சது நாடறிந்த உண்மை. அவர் வந்து இவருக்கு அறிவுரை சொல்றாரு, இவன் வந்து சின்ன பையன். ராகுல் காந்தி வந்து இன்னும் ஆட்சிக்கே வரல, ஓகேங்களா. ராகுல் காந்தி ஓப்பனா சொல்ல போனா வந்து எங்களுக்கு ராசியானவர். ராகுல் காந்தி வந்து அத்தனை குறைதான் சொல்லிக்கிறார் தவிர என்ன பண்ணாரு என்ன சாதிச்சாருன்னு இருந்து இது வரைக்கும் தெரியல. ஆனா இவங்கெல்லாம் வந்து வந்து என்னன்னா நம்ம முதலமைச்சரை பாராட்டுறதால பாராட்டுனதால முதலமைச்சரை அந்த இடத்துல பதிவு பண்றாரு. அதாவது எங்க அப்பா எல்லாம் என்ன சொல்லிக்கிறாருன்னா முட்டாளங்களோட பழகாதன்னு சொல்லியிருக்கிறாரு ஜி. முடிஞ்ச அறிவாளிகளோட பழகு, அப்பதான் உனக்கு அறிவு வரும்னு சொல்லுவாங்க. முட்டாளோட ப பழகுனா என்ன ஆகும்? கோமாளித்தனமான நம்ம முதலமைச்சர் எவ்வளவு பெரிய ஆளு, போயும் போய் ரெண்டு முட்டாளுங்களை உதாரணம் காட்டினது ஒரு வேடிக்கை ஒண்ணு. அமலாக்கத்துறை, சிபிஐ, எலெக்ஷன் கமிஷன் எல்லாம் ஏவி விடுறதுனால நான் மக்கள்கிட்ட சொல்றேன் கேட்டுங்க. அமலாக்கத்துறை எதுக்கு வந்தாங்கன்னா அந்நிய செலவணி பணம் அது எப்படி வருது, பிசினஸ் பண்றவங்க. இன்னைக்கு உங்க கட்சியில இருக்கிறவங்க படிப்படிவு இல்லாதவங்க, கண்டக்டரா இருந்தவங்க, எல்லா இடத்துலயும் இருந்தவங்க இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா பத்தாயிரம் கோடி, பதினஞ்சாயிரம் கோடி, ஐம்பதாயிரம் கோடி சொத்து இருக்கிறவன் அவன் சட்டத்துக்கு புறம்பா அந்த இடத்துல பண்றதால அந்த இடத்துல அமலாக்கத்துறை வருது. வருமான வரியை வந்து நீங்க அரசாங்கத்தை ஏமாத்திட்டு, உதாரணத்துக்கு பார்ப்போம்னா இதே டாஸ்மார்க் வந்து என்ன இதுக்கு முன்னாடி தனியார் கிட்ட தான் இருந்தது. இதே கலைஞர் வந்து என்னன்னா கொண்டு வந்ததே அதுக்கு பேர் கொண்டு வந்ததே அவர் தான். அந்த டாஸ்மாக்கை வச்சு வந்து எவ்வளவு சம்பாதிச்சாங்கன்னு தெரியும். ஜெயலலிதா அம்மையார் வந்ததால வந்து அது வந்து கவர்மெண்ட் ஆக்கப்பட்டது. நீங்க சரியான வரி கொண்டு வராதால தான் உங்களுக்கு வந்து பார்ப்போம்னா வருமானத்துறை வருது. சிபிஐ ஏன் வர்றீங்கன்னா வந்து இன்னைக்கு துணிஞ்சு நீங்க வந்து எந்த தமிழ்நாட்டுல எந்த அசம்பாவிதம் நடந்தாலும் அதை நீங்க நியாயமான முறையில விசாரிக்கிறது இல்ல. காவல்துறை உங்க கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறீங்க, சுதந்திரமா செயல்படவில்லை. அதனால சிபிஐ வந்து உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் வந்து ஏன் வந்து கொண்டு வந்தாங்கன்னா தயவு செய்து வந்து மக்கள் வந்து சிந்திக்கணும். bjp மூணாவது முறையா தான் ஆட்சிக்கு வந்துருக்கிறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி வந்து எழுபது ஆண்டு காலம் ஆட்சியில காங்கிரஸ் தான் இருந்திருக்கிறாங்க. அப்ப நான் கேட்கிறேன், அவங்க பீரியட்ல வந்து கொண்டு வந்ததுதான் வந்து இந்த சார், அதாவது வந்து தேர்தல் சிறப்பு இது பண்றதுக்கு. நான் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் கேட்கிறேன், நம்ம ஸ்டாலின் முதலமைச்சர் வந்து மனக்குழப்பத்துல இருக்கிறாரு சொல்றதோட பயத்துல இருக்கிறாருன்னா நம்ம எடுத்துக்கலாம். நான் ஏன் அப்படி சொல்ல வரேன்னா, இதற்கு முன்னாடி வந்து என்ன சொல்றாருன்னா வந்து ராகுல் காந்தியே சொல்லிட்டாரு பீகார்ல இவ்வளவு நடந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்படின்னும் போது ஒரு முட்டா பையன் சொன்னதை போய் நீங்க வந்து எப்படி ஏத்துக்கிறீங்க? அப்ப நீங்க உள்ள போய் பார்க்கல, ராகுல் காந்தி எலெக்ஷன் கமிஷன் பண்ண தில்லு முள்ளுகளை கொண்டு வந்து காட்டிட்டாருன்றாங்க. அது எந்த அளவு வந்து மக்கள் மத்தியில ரீச் ஆச்சு, அது எதனால பேக் ஃபயர் ஆயிடுச்சுன்னு வந்து மக்களுக்கு தெரியும் ஒண்ணு. அப்புறம் வந்து இவங்க ஐஏஎஸ் கலெக்டர் மூலமா என்ன பண்றாங்க, இஸ்லாமியர்களையும் வந்து எஸ்சி எஸ்டி வந்து என்ன அவங்க குழப்பி விடுறாரு. இது இன்னொரு என்ஆர்சின்னு சொல்லி குழப்பி விடுறாரு. நல்லா பாருங்க, இதெல்லாம் ஸ்டாலின் சொல்ற ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட். அறுபத்தஞ்சு லட்சம் பேர் மேல வந்து சிறுபான்மை ஓட்டம் எஸ்சி ஓட்டம் வந்து நீக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லும் போது முதல் கட்ட எலெக்ஷன் வந்து இப்ப ஆறாம் தேதி நடந்தது. ஒரு குற்றச்சாட்டு இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு தில்லுமுள்ளு இல்லை. நான் மக்களை பார்த்து கேட்கிறேன், ஒன்னா ஸ்டாலின் வந்து ஆளுக்கு ஒரு ரூபா போட்டு பிளைட் டிக்கெட் வேணா எடுத்து கொடுக்குறேன், ஒன்னா நேரா பீகாருக்கு போயிட்டு வர சொல்லுங்க. அதை விடுங்க, முன்னூத்தி எண்பது கோடி ரூபா கொடுத்து நீங்க பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்தீங்கல்ல, அவரும் அந்த தேர்தல் காலத்துல இருக்கிறாரு, அவரும் வாயை தந்து எதுவுமே சொல்லல, உங்களால் தானே அவரு. அப்ப நீங்க வந்து அங்க வந்து எந்த ஒரு இப்போ ரெண்டாவது நாளைக்கு வந்து நான் வந்து ரெண்டாம் கட்டம் நடக்குது. சோ இவ்வளவு நடந்த வந்து அங்க யாருக்கும் எந்த இஸ்லாமியருக்கும் பாதிப்பு இல்லை, அவங்க எந்த ஆர்ப்பாட்டம் நடத்தல, நீங்க சொன்ன மாதிரி எந்த எஸ்சி எஸ்டிக்கும் வந்து அங்க இது இல்ல, எந்த ஒரு பிரச்சனை இல்லாம சுமூகமா நடக்கும் போதே தெரிஞ்சிச்சு தேர்தல் ஆணையம் மிக கண்ணியமோ நேர்மையா நடத்தி இருக்கிறாங்க. ஒண்ணு. இப்போ இங்க தமிழ்நாட்டுல நம்ம முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நாங்க இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை வந்து எதிர்க்கல, அதற்கு கால அவகாசம் கொடுங்கன்னு தான் நாங்க கேட்கிறோம். பாருங்க, எதிர்க்கல, கால அவகாசம் கொடுங்கன்னு சொல்லி வந்து வந்து கேட்கறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா வந்து ஏன் இவ்வளவு அவசர அவசரமா வந்து இவங்க பண்றாங்க? இதை இப்ப வந்து உதாரணத்துக்கு வந்து சொல்றாரு, ஒரு தொகுதியில மூணு லட்சம் பேர் கிட்ட ஓட்டு இருக்குது, மூணு லட்சம் பேருக்கு வந்து எப்படிங்க இந்த ஃபார்மை கொடுக்க முடியும்னு சொல்றாரு. ஆயிரம் ரூபாய் கொடுக்கும்போது ஒரே வாரத்துல வந்து கொடுத்து முடிக்கிறவங்க தானே நீங்க. ஏன் நீட்டு கையெழுத்துக்கு பத்து லட்சம் கையெழுத்து வாங்கினவங்க சார், சொல்லுங்க, பத்து லட்சம் கையெழுத்தும் ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினவங்க நீங்க. இன்னைக்கு அத்தனாயிரம் பேர் வந்து என்னன்னா வந்து அந்த தேர்தல் கமிஷன் என்ன பண்றாங்க, இதே ஸ்டேட் கவர்மெண்ட் அப்ரோச் பண்ணி இந்த ஸ்டேட் கவர்மெண்டால வந்து நியமிக்கப்பட்டவர்கள்லாம் வந்து ஆசிரியர்கள், கவர்மெண்ட் சர்வெண்ட், சத்துணவு ஊழியர்கள் எல்லாமே. ஆனா அதுக்கு அவர் ஒரு உதாரணம் என்ன சொல்றாருன்னா, தேர்தல் கமிஷன் நடத்துற இந்த தேர்தல்ல வந்து இந்த கமிஷன்ல ஆனா அவங்க கூட வேலை செஞ்சாங்கன்னா அப்படியே மாறிடுவாங்களா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃபாவே. இது நம்புற மாதிரியா இருக்குது. இதுல இருந்து வந்து முதல்வருக்கு எந்த அளவு வந்து படிப்பறிவும் அறிவு இருக்குதுன்னு பாத்துங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு, வாமா பார்த்த உடனே தலை சுத்த ஆரம்பிச்சிருந்தா. இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். நான் கேக்குறேன் ஸ்டாலின் சார், நீங்க படிக்கல, படிச்ச அளவுக்கு எழுத தெரியல. இப்ப இருக்கிற பசங்க வந்து தேர்தல் கமிஷன் ஆன்லைன்ல கூட பண்ணலாம்னு சொல்லி வந்து இப்ப வந்து போட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு பசங்க தெளிவா இருக்கிறாங்க ஜி. அவங்க போய் பேங்க் ஸ்டேட்மெண்டா இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் ஆன்லைன்லயே போய் இன்னைக்கு வந்து பண்ற அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறாங்க. நம்ம ஸ்டாலின் சார் வந்து ஒரு முட்டாளுங்க, அதாவது இவங்க எல்லாம் எத்தனை இத்தனை ஆண்டு காலம் எப்படி வச்சிருந்தாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு இந்த இடத்துல என்ன சொல்றாரு, அந்த இடத்துல அது வந்து பார்க்கும் போதே வந்து கிரு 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 கிருன்னு வந்து சுத்துதுன்னு வந்து எடுத்து வைக்கிறாரு. நான் தயவு செய்து வந்து இவற்றை என்ன சொல்றேன்னா, ஃபில்அப் பண்றதுக்கு பிரச்சனையா இல்ல உங்களுக்கு வந்து என்னன்னா வந்து இந்த வீடு வீடா விசிட் பண்றது பிரச்சனை. இதனால என்ன நடக்க போகுது, இறந்தவர்களுடைய ஓட்டு கள்ள ஓட்டா மாறும்.
புலம்பெயர்ந்தவர்கள். அப்ப எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்ப்போம்னா இவங்க வந்து பீகார்ல இருந்து வர தமிழ்நாட்டுல எல்லாம் வந்து மாத்திருவேன்னு இவங்க சொல்றாங்க. அப்ப தமிழ்நாட்டுல இருந்து எத்தனை பேர் நார்த் இந்தியால போயிருப்பானுங்க? அப்ப அவங்க ஓட்டு உரிமை பறிக்கப்பட்டதா? கொடுக்கப்பட்டதுல, அவங்க உரிமையை கொடுக்கப்பட்டதுல. இதே ஸ்டாலின் சார் மூணாவது விஷயத்தை கேட்கிறேன். இதே வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து கொல்கட்டாலையும் பீகார்லயும் வந்து ரெண்டு வச்சுன்னுக்கிறன்றாங்க. நீங்க சொன்ன உங்களை வாழ்த்துறாரு பாத்தீங்களா தேஜஸ்வி, அவரும் ரெண்டு இடத்துல வந்து வச்சிருக்கிறதா சொல்றாங்க எலெக்ஷன் கார்டை. அப்ப அங்கெல்லாம் நீங்க கேட்கலாமே. இன்னைக்கு இதனால வந்து என்னன்னா ஓட்டு திருட்டுன்னு சொல்லி உதய இவர் சொல்றாருல ராகுல், நீங்க கூட நல்லா ஒண்ணு சார், நான் ராகுல் காந்தி சொல்றதை வரவேற்கிறேன் சார். ஆனா அது ஏன் சார் bjp மாநிலத்துல மட்டும் அவர் வந்து சொல்றாரு? இவர் காங்கிரஸ், இவங்க என்டிஏ கட்சி, இவங்க இந்தியா கூட்டணி ஜெயிச்ச கட்சியெல்லாம் ஏன் வந்து சொல்ல மாட்டேன்றாரு? இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஸ்டாலின் ஜெயிச்சிருக்கிறாருல, அப்ப இங்க எத்தனை கள்ள ஓட்டு போட்டு ஜெயிச்சிருக்கிறாங்கன்னு வந்து ராகுல் காந்தியால சொல்ல முடியுமா? ஏன் நீ ஜெயிச்சிட்டா ஜனநாயகம் வென்றது, நீ தோத்துட்டா பணநாயகம் வென்றதுன்னு வந்து சொல்றது எந்த விதத்துல நியாயம்? ஒரு லாஜிக் இருக்குது சார். இன்னுமா மக்களை வந்து முட்டாளா நினைக்காதீங்க தயவு செய்து. என்ஆர்சியை பயன்படுத்தினாங்க, என்ன இது வந்து கள்ள ஓட்டு மா மாத்தத்துக்கு இது பண்றாங்க, ஓட்டை நீக்கிடுவோன்னு வந்து சொல்றாங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டைலாக் சொல்றதால முதலமைச்சர் பயந்து போயிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு ஒரு நல்ல மனநிலை மருத்துவரை போய் சந்திச்சாங்கன்னா அவருக்கு பிடிச்சிருக்கிற அந்த என்ன சொல்றது அந்த பிரமையை வந்து நீக்கத்துக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா உண்மையாலுமே வந்து அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு சார், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போய் வந்து அதிகமா வேலை செய்யறாங்க. ஆனா கூட அவங்க வேலை செய்யலையே. மறுபடியும் ஸ்டாலின் வந்து அந்த முதலமைச்சர் பதவியில உட்காரணும்னு ஆசைப்படுறாரு. கூட இருக்கிறவங்க எல்லாம் வந்து உட்கார விட மாட்டானுங்க போல தெரியுது. அந்த பதட்டம் தான் இதுல கொண்டு வந்திருக்கிறாங்க. சிறப்பு திருத்த பணிகள் எந்த மக்களுக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது, வராது. ஏன் ஒண்ணுன்னா இப்பயும் சொல்றேன், ஒரு மாநிலத்துல அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு வந்து நீக்கி இருந்தாங்கன்னா இந்நேரம் அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய போராட்ட ஆர்ப்பாட்டமே நடந்திருக்கும். அந்த எலெக்ஷனே கேன்சல் பண்ணக்கூடிய அதிகாரம் இருக்கு, அது யாரும் மறந்துடக்கூடாது. ஆனா ஒரு ஒரு குற்றச்சாட்டு அங்க வரலன்னு சொல்லும் போது இந்த இடத்துல வந்து தேர்தல் கமிஷன் சிறப்பா வேலை செஞ்சிருக்குது. அந்த மாதிரி அவல நிலை தமிழ்நாட்டுக்கு வராது. இன்னும் பதினோரு மாநிலத்துல வந்து இதோட ஒர்க்கு போயினே தான் இருக்குது. அதனால இன்னமும் வந்து இதுல வச்சு அரசியல் பண்ண வேண்டாம் தான் வந்து மக்கள் சொல்றாங்க சார்.
ஸ்டாலின் அவர்கள் ஒரு புறம் இந்த மாதிரி எங்களை வந்து மிரட்ட பார்க்கிறார்கள், அழிக்க பார்க்கிறார்கள், பயமுறுத்துகிறார்கள்னு சொன்னது மட்டும் இல்லாம இன்னொரு புறமாக திமுகவை எந்த கொம்பனாலும் தொடக்கூட முடியாது அப்படின்னு சொல்லி பேசி வருகிறார். எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாதுன்னு சொன்னாரு. இப்ப எந்த கொம்பனாலும் திமுகவை தொடக்கூட முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
உண்மையுமே உண்மைதான் சார். அவர் அவர் எந்த கொம்பனாலையும் தொட தொட முடியாது. ஏன்னா ரவுடிசம்ல அவங்கள தொட முடியாது, ஊழல்ல அவங்கள தொட முடியாது, ஜாதியை வச்சு அரசியல் பண்றதுல அவங்கள தொட முடியாது, கலகமூத்தி விடுறதுல அவங்கள தொட முடியாது, கொடுத்த வாக்குறுதியில நிறைவேற்றலைன்னா அதுல தொட முடியாது. எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு வாக்கு சொல்லுவாங்க, எலெக்ஷனுக்கு அப்புறம் ஒரு வாக்கு சொல்லுவாங்க, அங்கேயும் வந்து தொட முடியாது. இவங்கள மாதிரி அரசியல் பண்ண முடியாது. இவங்க அப்பா கலைஞர் வந்து என்ன சொல்லிட்டு போனாங்கன்னா, என் வழியிலேயே வந்து நீ அரசியல் பண்ணணும்னு சொல்லி வேற கூத்து போயிட்டாரு. நான் கேட்கறேன், தொண்ணூறு வயசு கலைஞர் சாகும்போது எதிர்கட்சி த தலைவராக வந்து என்ன ஆகும்னா, ஸ்டாலின் ஏறி ரெடியாகி உட்காரும்போது கூட அவங்க அப்பா வந்து ஏறி முதல்ல ரெடியாகி உட்காந்துட்டாராம். பாத்துங்க, அப்ப அவங்க அப்பாக்கே நல்லா தெரியும், ஏன்னா புள்ள வந்து எதுக்கும் வந்து வேலைக்கு ஆக மாட்டாங்கன்னு சொல்லி. இருந்தாலும் வந்து திமுக போட்ட, எனக்கு கேட்டா திமுக போட்ட பிச்சையில தான் மூணு இந்த தடவை வந்து திமுக வந்தது. அப்போ ஏற்பட்ட வந்து ஃப்ராடுங்கள்ல வந்து எந்த கொம்பனை தொட முடியும்? நான் உணர்வு விஷயம் கேட்கிறேன். நான் இப்ப இதே சேலஞ்ச் மாத்தி சொல்றேன், கொம்பனல்ல நீ சரியான ஆம்பளையா இருந்தா வந்து கூட்டணி இல்லாம தனித்து நின்று பாரு. இன்னைக்கு வந்து அரசியல் வரலாறுலயே வந்து திமுக தனித்து நின்றது இல்லைல்ல. இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் எல்லாம் வந்து நீங்க வச்சுக்கிட்டு நீங்க எந்த மாதிரி பண்றீங்க? நீ சரியான ஆம்பளையா இருந்தா நீ தனித்து நின்று காட்டு. நீ அடுத்தவங்க எல்லாம் கேள்வி கேட்கணும்னு அவசியம் எல்லாம் கிடையாது. அடுத்தவங்க நாங்க போட்ட பிச்சையில வந்து ஆட்சிக்கு வந்தவங்க சார், எங்களுக்கு கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. எந்த கொம்பனா நான் கேட்கிறேன், எந்த கொம்பனும் வர முடியாது. ஏன் வர முடியாது? எந்த கொம்பனும் எல்லாரையும் அடிமைப்பட்டு வச்சிருக்கிறீங்களே, இதை தான் உணர மாட்டேன்றாங்க. முஸ்லீம் அமைப்புகள் உணர மாட்டேன்றாங்க. காங்கிரஸ் வந்து இன்னைக்கு ஆண்டாண்டு காலமா அணு ஆண்ட காங்கிரஸ் இன்னைக்கு காலில் ஊந்து கிடக்குது. திருமாவளவன் அவங்க சமுதாயத்தை மீட்டு வரேன்னு சொன்னாரு, அவர் என்னன்னா காலில் படுத்துனுக்கிறாரு. இன்னைக்கு கம்யூனிஸ்ட் எப்பேற்பட்ட கம்யூனிஸ்ட், இன்னைக்கு கம்யூனிஸ்டே பாப்போம்னா இந்தியாவில வந்து இல்லாத இடம் ஆயிடுச்சு. ஏன் சார் நீங்க சொல்லுங்க? அப்போ எந்த அளவு வந்து இவங்க வந்து கட்ட பஞ்சாயத்து ரவுடிசம வச்சு அடக்கி ஆள்றாங்கன்னு வந்து பாக்கணும். கேள்வி கேட்டா நைட்டோட நைட்டா தூக்கின்னு போயிடுறீங்க. சொல்லுங்க சார், இவ்வளவு பெரிய கொம்பனை எங்களால தொட முடியுமா? எங்களுக்கு அந்த சக்தி கிடையாது சார். நாங்க எங்களுக்கெல்லாம் வந்து தெரிஞ்ச வரைக்கும் நேர்மையான வழிதான். நாங்க வந்து அஹிம்சை வழியில வந்து போற ஆளுங்க சார், அராஜகத்து வழியில வந்து நாங்கெல்லாம் போற ஆளுலாம் கிடையாது. சோ உண்மையாலுமே வந்து பார்ப்போம்னா வந்து திமுக எந்த கொம்பனாலேயும் வந்து முடியாது. ஆனால் மக்கள் நினைத்தார்கள் நினைச்சாங்கன்னா உங்களை சாக்கடையில தள்ளி விட்டுருவாங்க. ஆனா நீங்க திருந்தல. அரசியல் வரலாறுலயே வந்து ரெண்டாவது முறை நீங்க ஆட்சிக்கு வந்ததே இல்லை. அதுல வந்து உங்களுக்கு எமர்ஜென்சில போயிட்டீங்க, ஊழல் பண்ணதால வந்து உங்களை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, இதெல்லாம் மறந்துடக்கூடாது. இன்னைக்கு ஏழாவது முறையா வருவோம், எட்டாவது முறையா வருவோம்னா எங்க ஸ்டாலினை சொல்ல சொல்லுங்க, திமுக முழுசா எத்தனை ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் வந்து நிறைவு செய்தாங்கன்னு வந்து சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். நீங்க மக்களுக்கு உண்மையாலுமே அக்கறை வந்து மக்களுக்கு நல்லதா இருந்தா இந்நேரம் நீங்களா தொடர்ந்து இருந்திருக்கணும். அண்ணா கிட்ட இருந்து கலைஞர் புடுங்கினாரு. கலைஞர் என்ன பண்ணாரு, கலைஞர் கிட்ட இருந்ததால வந்து எம்ஜிஆர் வந்து வெளியே வந்து என்ன பண்ணாரு, அவர் தனியா ஆரம்பிச்சாரு. எம்ஜிஆரால வந்து பண்ண அளவு கூட வந்து கலைஞரால முடியல. இன்னைக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதாக்கு அப்புறம் வந்து பாப்போம்னா அவங்க கட்சியில இருக்கிற தொண்டர்கள் பண்ண பத்தாயிரம் வருஷம் கொடுத்தது கூட வந்து ஸ்டாலினால கொடுக்க முடியல. இதெல்லாம் சிந்திச்சு பேசுவோம் சார். அதாவது ஸ்டாலினுக்கு வந்து மறதி இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதாவது என்ன நட நேத்து பேசுறதெல்லாம் மறந்துடுறாரு, இன்னைக்கு ஏதோ ஒண்ணு பேசுறாரு, டெய்லி மேடையில ஏறி ஒரு ஏதோ ஒண்ணு உளறிக்கிட்டு இருக்கிறாரு. நாங்களும் என்ன பண்றது, எங்க முதலமைச்சர் சரி ஏன் அவர் மனசை கஷ்டப்படுத்தணும்னு சொல்றதால நான் ஒத்துக்கிறேன் சார். எந்த கொம்பனாலையும் வந்து திமுக வந்து ஒழிக்க முடியாது. அவங்க அப்படி வீழ்த்தணும்னு நினைக்கிறேன்னா அவன் வந்து இதுக்கு எல்லாத்துக்கும் ரவுடியும் கட்ட பஞ்சாயத்துக்கும் ஊழலுக்கும் வந்து தயாரான மட்டும்தான் அது பண்ண முடியும். அப்பேற்பட்ட கட்சி இங்க தமிழ்நாட்டுல இல்லைன்னு நினைக்கிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
ஜெய்ஹிந்த் ஜி.